மாதம்பட்டி ராகா ரங்கராஜுங்கிற ஒரு Instagram வந்து குழந்தைக்காக ஓப்பன் பண்ணியிருந்தேன். அதை வந்து ரங்கராஜ் அவங்க டீம் சேர்ந்து வந்து அதை வந்து ரிப்போர்ட் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி இந்த மாதிரி இன்னொருத்தவங்களை வந்து அவங்க ரிப்போர்ட் பண்ணி பண்ணணும்னு ஒன்று பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது எனக்கு தெரியும். ஸோ இது முழுக்க முழுக்க வந்து அவங்க தான் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் இது வந்து இது சம்மந்தமாக வந்து ரங்கராஜ் மேலே வந்து சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். அண்ட் அவர் பேஜை தான் வந்து சஸ்பெண்ட் பண்ண முடியும். பட் அந்த குழந்தையோட இதை வந்து அவர் என்ன பண்ணுவார் எனக்கு புரியல. அவர் ஒரு அப்பா, இப்போ வரைக்கும் ஒரு பதில் சொல்லாமல் ஓடி ஒளிஞ்சு இது பண்ணிட்டு இருக்காரு. என்னை வந்து பின்னாடி இருந்து நிறைய ப்ரெஷர் பண்ணி இது பண்ணுறாங்க. பட் என்னைக்குனாலும் இதுக்குன்னு ஒரு ஆன்சர் அவர் பண்ணி தான் கொடுத்து தான் ஆகணும். அது வந்து எவ்வளோ நாள் அவர் ஓடுவாருன்னு எனக்கு தெரியல. DNA test வேணும்னு சொல்லி பண்ணணும்னு சொல்லிட்டு ப்ரூஃப் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு 1 மந்த் ஆச்சு அவர் வந்து அவரோட Instagramல ஸ்டேட்மெண்ட் போட்டு. அதுக்கப்புறம் அதுக்கான பதிலும் நானும் கொடுத்துட்டு தான் இருக்கேன். Instagramல வாங்கன்னு சொல்லி கூப்பிட்றேன். அண்ட் ஈவன் ஹாஸ்பிட்டல் முன்னாடி கூட வந்து நான் வந்து உங்கள் முன்னாடி ப்ரெஸ் மீட் பண்ணேன். அப்போவும் நான் வர சொல்லி கேட்டிருந்தேன். கிட்டத்தட்ட நான் ஒரு 4 வாட்டி வந்து இது பண்ணியாச்சு. இப்போ வரைக்கும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. ஏன் DNA test எடுக்கணும், அப்போ ப்ரூஃப் பண்ணாதான் நான் இதெல்லாம் பண்ணுவேன்னு சொன்ன ரங்கராஜ் எங்கே போயிட்டாரு? எதுக்கு பயந்து ஓடுறாரு? அவர் மேலே தப்பு இல்லைன்னா DNA test வர வேண்டியதுதானே? ஏன் 1 மந்த்தாக இப்போ வரைக்கும் அந்த டெஸ்ட்டுக்கான ஒரு இதுவும் வந்து அவர் வந்து பண்ணல? எவ்வளோ நாள் ஓடுவார்? அவருக்கே தெரியும் இது அவரோட குழந்தை, DNA test எடுத்தால் மாட்டிப்பாருன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால அவர் வந்து இப்போ வந்து அப்ஸ்காண்ட் ஆகி போயிட்டு இருக்காரு. But end of the day அவர் இந்த குழந்தைக்கு பதில் சொல்லி தான் ஆகணும். இந்த குழந்தைக்கு ஜஸ்டிஸ் கிடைக்க வரைக்கும் நான் ஃபைட் பண்ணிட்டு தான் இருப்பேன், போராடுவேன், எல்லாமே பண்ணுவேன். இந்த குழந்தைக்கான நியாயத்தை நான் வந்து கண்டிப்பாக வந்து வாங்கி கொடுப்பேன்.